எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, எங்களை சப்போர்ட் பண்ணி வந்திருக்கீங்க. ஆஹ் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் இப்போ வைபவ் சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு ஃபன், ஒரு என்டர்டைனிங்கான ஒரு ஃபிலிம் தான். ஸோ நாங்கள் ஷூட் பண்ணும்போது ஒரு ஒரு நாளுமே வந்து சிரிச்சிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் on the camera, off the camera எப்போவுமே சிரிச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஷூட் பண்ணோம். ஸோ I hope அதே ஹாப்பியாக நீங்களும் வந்துட்டு பார்க்கும்போது இருக்கும் நாங்கள் வந்து நம்புகிறோம். ஸோ ஜூன் டுவெண்ட்டியத் ரிலீஸ் ஆகுது, கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பாருங்கள். And thank you B T G production, Bobby sir and Manoj Binu. அவங்களோட ப்ரொடக்ஷனில் ப்ரொடக்ஷனாக பண்ணுற ஃபர்ஸ்ட் படம். ஸோ நான் ஹீரோயின், ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அண்ட் வெரி சப்போர்ட்டிவ் அண்ட் ரொம்ப thank you so much. Director Vikram Rajeswaran, Arun Keshav, thank you. ஏன்னா வந்துட்டு ஆஹ் என்னோட கேரக்டர் ஒரு ஆங்கிலோ இந்தியன் மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ இதுக்கு நான் கரெக்டாக இருப்பேன்னு அவங்க அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டு என்னை சூஸ் பண்ணாங்க. So thank you so much. And also எங்களோட கேங் வைபவ், சுனில் ரெட்டி, மணிகண்டன், கிங்ஸ்லி, மொட்ட ராஜேந்திரன் சார், ஆனந்த்ராஜ் சார், ஜான் விஜய், நிறைய பேர், சாம் சார், ஸோ எல் லிவிங்ஸ்டன் சார் என்னோட அப்பாவா பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக ஷூட் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக என்டர்டெய்னிங்காக இருந்தது. I always I will always cherish எங்களோட ஷூட்டிங் ஸ்பாட் மூமெண்ட்ஸ் எப்போவுமே மறக்கவே முடியாது. ஸோ அண்ட் ஆல்சோ லைக் எங்களோட அஜய் மாஸ்டர் ரெண்டு பாட்டு, ஸோ ரொம்ப ஹாப்பியாக ஷூட் பண்ணோம். டான்ஸ்லாம் இருந்தது, டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். So thank you master and thank you master. சும்மா ஒரு காமெடியான ஒரு ஃபைட் இருந்தது. ஸோ அதுவும் ரொம்ப ஃபன்னாக ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் ஷூட் பண்ணோம். அண்ட் சூர்யா கணேஷ் அவங்க வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க, பட் இம்பார்ட்டன்ட் ரோல். ஸோ எல்லாத்துக்குமே வந்துட்டு என்னோட best wishes. And also from எங்களோட production team, Mani sir and Venugopal sir, எல்லாருக்குமே எல்லாருமே very supportive. So thank you so much. And also எங்களோட டெக்னீஷியன்ஸ் அண்ட் இமான் சார், அவரோட மியூசிக்கில் இது என்னோட ஃபர்ஸ்ட் படம். Thank you so much sir. And I hope உங்கள் எல்லாருக்கும் படம் பிடிக்கும்னு நினைக்கிறோம். அண்ட் ஜூன் டுவெண்ட்டியத் ரிலீஸ் ஆகுது, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much once again press media. Thank you.
Thank you so much. So இந்த கேங்கோட ஒன் ஆஃப் the key மெம்பர்ஸ்னு சொல்லலாம். அண்ட் படத்துலேருந்து வந்து எல்லா சாங்ஸ், ட்ரெய்லர், ஸ்னீக் பீக் எல்லாத்துலேயும் வந்து இவரோட கேரக்டர் ரொம்ப ஒரு குவர்க்கியான கேரக்டராக அமைஞ்சது. And the romance, I mean the bromance he had with நம்ம லீட் ஹீரோ.